Hi friends, welcome to RS All Rounder. இன்றைக்கி நம்மளோட யூடியூப் சேனலில் Spicy masala rice தாங்க செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்பவே குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். இது செய்யறதுக்கு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் தாங்க ஆகும். ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே சிம்பிளான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. பிகினர்ஸ் கூட இந்த ரெசிபியை தாராளமாக ட்ரை பண்ணலாம். நல்லா ஸ்பைசஸ்லாம் விரும்பி சாப்பிட்றவங்க கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு சின்ன உரலில் 10 பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். 3 மிளகு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாய்த்தூள் உங்களோட காரத்துக்கேற்ப ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் லைட்டாக இடித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு இடித்து எடுத்தாச்சு. பூண்டை லைட்டாக மட்டும் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பேனில் 1.5 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. பருப்பு லைட்டாக செவந்து வரட்டும். பருப்பு லைட்டாக செவந்து வருது. இப்போ இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம உரல்ல தட்டி எடுத்துக்கிட்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதே உரல்லே லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி அந்த தண்ணி இது கூடவே நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ வடித்து எடுத்துக்கிட்ட சாதம் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். அது மாதிரி வடித்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சாதம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சாதமோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சாதத்தோடு எல்லா சைடும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எனக்கு உப்பு கொஞ்சம் பத்தலை, நான் லைட்டாக உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது கூடவே லாஸ்ட்டாக ஒரு அரை எலுமிச்சை பழத்தை பிழிஞ்சு விட்டுறேன். மீடியம் சைஸ் லெமன்னா ஹாஃப் எடுத்துக்கோங்க. இது மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. இது கூடவே லாஸ்ட்டாக கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. உப்பு காரம் மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஸ்பைசி மசாலா ரைஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான lunch box recipe. So try பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி simple recipes and lunch box recipes videos நம்மளோட சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணுவோம். இது மாதிரி வீடியோஸ் வேணும்னா நம்மளோட RS All Rounder channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.